இருக்குல்ல, இது தஜ்ஜால் கொண்டு வந்த சிஸ்டம். அதுக்கு எதிராக அவங்க எழுதுனதுனால தான் அவங்கெல்லாம் உயிர்களை கொடுத்தாங்க. தங்களுடைய பேச்சில் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்னாங்க. நல்லது, அவங்க நின்னாங்க. இதுதான் விஷயம். அப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, 1950ல் இதில் இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு. என்னன்னா, நம்ம ஆளுகளுக்கு தெரியறதில்ல கான்ஸ்டிடியூஷன்னா எது, குற்றவியல் சட்டங்கள்லாம் எதுன்னு தெரியறதில்ல. சவுதியிலையும் வந்து தண்டனை இது இருக்குல்ல, எது திருடினா கை வெட்டுறாங்க, இது வெட்டுறாங்க. இங்கே இப்போ கூட பேசுவோம், என்ன சொல்லுவான்னா, ஒரு கற்பழிப்பு வழக்கு நடந்துரும். நடந்தோடனே என்ன சொல்லுவான், இங்கே அல்லாவுடைய ஆட்சி தான் இருக்கணுமா. சரி, அல்லாவுடைய ஆட்சியெல்லாம் என்னடா இருக்கும் அப்படின்னு கேட்டால், கற்பழிப்புக்கு மரண தண்டனை இருக்குமா. சரி ரைட்டு, இது ஆட்சியாது, அது கான்ஸ்டிடியூஷனா? அது குற்றவியல் சட்டம். குற்றவியல் சட்டங்கிறது தனி. இந்தியாவிலேயே பாருங்க, ரெண்டு தனியா இருக்கும். இபிகோ வரானா, இபிகோ சட்டப்படி, இபிகோ 320 படி, இபிகோ 402 படிங்கிறானா. இபிகோங்கிறது தனி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுங்கிறது தனி. இது ரெண்டுமே தனி. இதுவே உங்களுக்கு புரியாது. இபிகோ எப்போ இருந்திருக்கு? இபிகோ சட்டம்னு இப்போ போட்டுட்டு இருக்காங்களா, IPC section, EPCO Indian penal code. Indian penal code எப்போ இருந்த இந்தியாவில் நடைமுறையில் இருக்கு? 1862ல இருக்கு. ஜனவரி 1 1862ல இருந்து இந்தியன் பீனல் கோட் இருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான் 1950ல வருது. சவுதியில் இருக்கிறது இபிகோ மட்டும்தான், கான்ஸ்டிடியூஷனை காணோம். புரியுதா நான் சொல்றது? இஸ்லாமிய ஆட்சினா எது? கான்ஸ்டிடியூஷன் இருக்கணும். இபிகோ ஒரு மேட்ரு. இபிகோ நீ ஃபேஸ் பண்ணாமலே போயிருவா வாழ்க்கையில். என்னைக்காவது உனக்கு இபிகோ தேவைப்பட்டுச்சா? எனக்கு தேவைப்பட்டுச்சா? 100ல 95% பேருக்கு இபிகோ தேவையே படாது. ஆனா காலையில் பிரஸ் வாங்கினீங்கன்னா உனக்கு ஐபிசி தேவை, இந்த கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். பெட்ரோல் போட்டினா உனக்கு கான்ஸ்டிடியூஷன் தேவைப்படும். அதுல தான் வரிகள், லொட்டு லொசுக்கு, அதிகாரம், உசூல்கள் எல்லாமே அதுக்குள்ள தான் வரும். புரியுதா? நம்ம சவுதி ஏமாத்துறாங்க, புரியுதா இல்லையா? ரசூலா எப்போ இபிகோ அமுல்படுத்தினாங்க? மக்கா வெற்றியில தான் இபிகோ அமுல்படுத்தினாங்க. குற்ற தண்டனை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபர்ஸ்ட் கேஸே எப்போ வருது? மக்கால தான் திருடினா கை வெட்டுறது வருது. மக்கா வெற்றியில் தான் வருது. 10 வருஷம் அப்புறம் என்ன இருந்துச்சு? கான்ஸ்டிடியூஷன் முதல்ல நடைமுறைப்படுத்தினாங்க. இனில் ஹுக்மு இல்லால் இல்லா, அல்லாவை தவிர வேற எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அப்ப அந்த கான்ஸ்டிடியூஷன்ல என்னென்ன இருக்கு அதெல்லாம் வந்து எல்லாமே இருக்கு. அதான் மனிதனுக்கு அதிகாரமே இல்லைன்னு நாம பேசவே இல்லை. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எந்தெந்த துறையில் அல்லாஹ் வழிகாட்டி முடிச்சிட்டானோ, புரியுதா இல்லையா? எந்தெந்த துறையில் அல்லாஹ் வழிகாட்டி முடிச்சிட்டானோ அந்தந்த துறைகளில் கை வைக்கும் அதிகாரம் மனிதனுக்கு இல்லை. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்ப அல்லாஹ் நியமிக்காத துறைகள்ல அது பிரச்சனையே இல்லை, சட்டம் இயற்றணுங்கிறேன். அப்போ சிக்னலுக்கு சிவப்பு போட்டா ஹராமுன்னு நாம சொல்லவே இல்லை. எங்கேயா புக்கில் காட்டணும்ல. இந்த முட்டாள் மௌதூதி இத்த புக்கில் சிக்னலுக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு எழுதியிருக்கார், கான்ஸ்டபிளுக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு எழுதியிருக்கார், பாஸ்போர்ட் வேணான்னு எழுதியிருக்கார், லைசன்ஸ் வேணான்னு எழுதியிருக்கார். அதெல்லாம் இந்த ஜமாத்துல் முஸ்லிமின் சேர்ந்த சில பேசுறது, அவங்க பேசுறதை நாம சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். நம்ம சொல்கிறது அம்மா அதை சொல்லிட்டு இருக்கிறோம். மௌலானா மௌதூதி என்ன சொன்னாங்க அதை சொல்லிட்டு இருக்கிறோம். 1939 ஒரு புக் எழுதுறாரு, இஸ்லாம் கூறும் அரசியல் கொள்கை அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு. யாரு? மௌலானா மௌதூதி எழுதுறாரு. அதிலே எழுதியிருக்கார். என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்தெந்த விவகாரங்களில் இறைவனின் ஷரியத்தில் தெளிவான சட்டங்கள் இல்லையோ அந்தந்த பிரச்சனைகளில் முஸ்லிம்களின் இஜ்மா ஒருமித்த கருத்தின் மூலம் முடிவெடுக்கப்படும். அப்ப மனிதர்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் நம்ம எழுதியிருக்கோம். அது பக்கம் வந்து 37 தமிழ்ல விற்குது. இஸ்லாத்தில் அரசியல் கொள்கைன்னு புக்கில் 1939 எழுதியிருக்காரு. இப்போ நீங்க 80க்கு அப்புறம் பிரச்சாரம் பண்ண போய் நாம பின்னாடி இப்போ சொல்லலை, ஆரம்பத்திலிருந்தே இதைத்தான் எழுதியிருக்கோம். முதல் விஷயம், குர்ஆன்ல முதல்ல சட்டம் இருக்கா? மனிதனுடைய எல்லா துறைகளுக்கும் குர்ஆன்ல சட்டம் இருக்கா? சட்டம் இல்ல. சட்டமே இல்லாத குர்ஆன்ல கொண்டு போய் குர்ஆனுடைய சட்டத்தை தவிர வேற யாரும் இயற்றக்கூடாதுன்னு நம்ம பேசுவோமா? அப்ப குர்ஆன்ல என்ன இருக்கு? உசூல்கள் இருக்கு, விதி. அந்த விதிக்கு உட்பட்டு நீ சட்டம் இயற்றணும். அது என்ன விதிக்கு உட்பட்டு சட்டம் இயற்றுறதுங்கிறத இன்ஷால்லா பாக்குறேன், பின்னாடி சொல்றேன். அப்போ விதிக்கு உட்பட்டு சட்டம் இயற்றுவது அனுமதிக்கப்பட்டது. அது விதிகளுக்கு உட்பட்டு எப்படி சட்டம் இயற்றணுங்கிறது அது தனி விஷயம். அதே வந்து என்ன பண்ணிடுறாங்க, காரியாக்கள் இப்படிதான் பேசுனாங்க. என்னன்ட்டு, இனில் ஹுக்மு இல்லா லில்லா, சட்டம் இயற்றும் அதிகாரம் மனிதருக்கு இல்லை, கடவுளுக்கு மட்டுமே இருக்குன்னு சொல்லி யார் பேசுனாங்க? காரிஜாக்கள் பேசுனாங்க. அதனால மௌலானா பேசுறதும் காரிஜாக்கள் பேசுறதும் என்ன ஒண்ணு அப்படிங்கிறேன். காரிஜாக்கள் என்ன பேசுனாங்க? மனிதர்களுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இல்லைன்னாங்க. அதை நம்ம சப்போர்ட் பண்ணியா பேசணும். தஃபிமுல் இதில் எடுத்து பாருங்க, கிலாஃபத் முலுக்கியத் புக்கில் காரிஜாக்களுடைய ஸ்டாண்டு சரின்னு போட்டிருக்கோமா தப்புன்னு போட்டிருக்கோமா? மௌலானா மௌதூதி தான் எழுதியிருக்காரு. அதுல என்ன எழுதியிருக்காரு? காரிஜியாக்கள் சொல்றது அபத்தமான வாதம், ஏன்னா மனிதர்களுக்கும் அதிகாரம் தரப்பட்டுள்ளது, அதை அலி ரலியல்லாஹு அவர்கள் புரிய வைத்தார்கள். ஏன்னா அந்த நிக்கா விஷயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, பெண் வீட்டிலிருந்து ஒருத்தரும் ஆண் வீட்டிலிருந்தும் ஒரு நடுவர் போடுங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க விவகாரத்தை முடிவு செய்யணும்ட்டு அதை ஆதாரம் காட்டி அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல மனிதர்கள் கூட சில விஷயங்கள்ல தீர்ப்பளிக்கலாம் அப்படின்ட்டு. அதே விஷயத்தை எடுத்து மேற்கோள் யார் காட்டுறா? மௌலானா மௌதூதி காட்டுறாங்க. அப்போ அதே காரிஜாக்களுடைய கருத்தை நான் என்னமோ இவங்க ஆதரிச்சு பேசுன மாதிரி காரிஜாக்கள் வைக்கிற அதே ஆர்குமெண்ட்டை நாம சரி கண்ட மாதிரி சித்தரிக்கிறது தவறானதா இல்லையா? அப்போ இதுதான் விஷயம். அப்போ இந்த பிரிவு பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒத்துக்கிறோமா இல்லையா? அல்லாவுக்கும் மாற்றமாகங்கிற வார்த்தையை விட்டுறாங்க.
அல்லாவை தவிர யாருக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் இல்லை என்ற முட்டாள்தனமான கருத்தை நாம சொன்னதா சொல்றாங்க. நாம அதை சொல்லல, அல்லாவுக்கு மாற்றமா யாரும் சட்டம் இயற்றக்கூடாதுங்கிறத நானும் சொல்றேன். சையத் குதுவும் அதான் சொல்றாரு, மௌலானா மௌதூதியும் அதைத்தான் சொன்னாங்க, ஹசனுல் பண்ணாவும் அதைத்தான் சொன்னாங்க. யாரெல்லாம் இகாமத் தீன் சப்ஜெக்ட் பேசுறாங்களோ இவங்க எல்லாருமே வைக்கக்கூடிய இதுதான். அவங்களே அரசியல் சித்தாந்தங்களை எழுதியே கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ அதை பொறுத்த வரைக்கும் இது தெளிவான விஷயம். அப்போ வந்து மனிதனுக்கு வந்து சுதந்திரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சட்டம் இயற்றும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இறைவனுக்கு மாற்றமாக அந்த சட்டம் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து பேசக்கூடிய வசனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயத்தில் 59வது வசனம். அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், அதிகாரம் உடையவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். உங்களில் ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டால் நீங்கள் அல்லாவையும் மறுமையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அதை அல்லாவிடமும் அவன் தூதரிடமும் ஒப்படைத்து விடுங்க. இப்போ சீக்வன்ஸ் புரியுதா? அல்லாஹ் கட்டுப்படணும், அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படணும், அடுத்ததாக யாருக்கு கட்டுப்படணும்? அதிகாரத்துக்கு கட்டுப்படணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆன் ஹதீஸில் இல்லாத விவகாரங்களில் சிக்னல் இவர் ரெட் கலர்ல நில்லுங்கன்னா அதிகாரம் உடையவர் கட்டுப்படணும். அப்போ மாறு செய்யக்கூடாது. ஓகேவா? அப்போ மனிதர்களுக்கு கட்டுப்படுறது அல்லாவே அனுமதி அளிச்சிருக்கான். அதை நம்மளும் வந்து அதையும் ஒத்துக்கத்தான் செய்கிறோம். மனிதனுக்கு கட்டுப்படுவது ஷிர்கு, குஃபுர் இதெல்லாம் கிடையாது. ஆனா எந்த விவகாரங்களில்ங்கிறது பொறுத்து. புரியுதுங்களா? அப்ப இந்த அடிப்படையில் இதுதான் அரசியல் சாசனத்துடைய ஒன்லைன். எது? இந்த அல்லாஹ் 4வது அத்தியாயத்தில் 59வது வசனம். அதே மாதிரி சொல்றாங்கல்ல, என்ன அப்படின்னா இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க 1835, புகாரில் 2957. யார் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தாரோ அவர் யாருக்கு கட்டுப்பட்டவர்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர். யார் எனக்கு மாறு செய்தாரோ அவர் யாருக்கு மாறு செய்தவர்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர். யார் நான் நியமித்த அமீருக்கு கட்டுப்பட்டாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டவர். யார் அமீருக்கு மாறு செய்தாரோ அவர் எனக்கு மாறு செய்தவர். அப்போ புரிஞ்சுங்க செயின். அமீருக்கு கட்டுப்பட்டா நபிசுல்லாஸ்லம் கட்டுப்பட்ட மாதிரி, நபிசுல்லாஸ்லம் அவங்களுக்கு கட்டுப்பட்டா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. அப்ப ஹாக்கிமியத்து போயிருச்சு அல்லாஹ் கிட்ட. அப்ப அதிகாரம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை, கட்டுப்படுதல் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொன்னதுனால ரசூலுக்கு கட்டுப்பட்டோம், ரசூல் காமிச்சதுனால அமீருக்கு கட்டுப்பட்டோம், எல்லாமே அல்லாஹ்வுக்காகத்தான். அப்ப அந்த அடிப்படையில தான் தௌஹீதுங்கிறோம். அப்ப இந்த குருட்டுத்தனமான கட்டுப்படுதல் மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது. கட்டுப்பட்ட விஷயங்களை செக் பண்ணி செக் பண்ணி அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா இருக்கான்னு செக் பண்ணி தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு பெற்றோர் ஒருத்தன் கட்டுப்பட்டான், இப்போ அவன் யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி?
அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. ஏன்னா அல்லாஹ் பெற்றோருக்கு நன்மை செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான்ல. அமீருக்கு கட்டுப்பட்டா யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி. முதலாளிக்கு கட்டுப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான்ல, அதிகாரம் இருந்தா கட்டுப்படுங்கன்ட்டு. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி கட்டுப்பட்டா இது யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. இதெல்லாம் எல்கேஜி சிலபஸ் இது. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு எவிடன்ஸ் மாதிரி வந்து காமிச்சு இந்த ஹாக்கிமியத் சிந்தனையை வந்து ஆஃப் பண்ற மாதிரி எல்லாம் வந்து அதை பண்ணக்கூடாது. இது ஒரு தவறான விஷயம். அதாவது அறியாமையில நிறைய பண்ணி விட்டுறாங்க. நல்ல சகோதரர்கள் கூட என்ன பண்ணிடுறாங்க, ஏன்னா எங்க நீங்க போனீங்கனாலும் இந்த புக்கு தான் கிடைக்கும். கிலாஃபத் டாபிக் நீங்க ஸ்டடி பண்ணணும்னு வச்சுங்க, ஒன்று ஜமாத் இஸ்லாமி இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போனீங்கன்னா வேணா மௌலானா மௌதூதி புக்ஸ் வச்சிருப்பாங்க. மற்ற போனீங்கன்னா சாயிதா புக் சென்டரு, இல்லை மூன் பப்ளிகேஷனு, இல்லை ஜாக்குடைய அந்த இது, வேற எந்த புக் ஸ்டோர் தௌஹீத் ஸ்டால்ஸ்லாம் போனீங்கன்னா என்ன கிடைக்கும்? கிலாஃபத்துக்கு எதிராக எழுதப்பட்ட புக்கு தான் கிடைக்கும். அப்போ அதை படிச்சுட்டு சிந்தனையை வாங்கிட்டு அதுலேயே தான் வந்து ஒரே ஆங்கிள் யோசிச்சு சரியா தானே சொல்றாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் அந்த காலத்திலேயே பதில் கொடுக்கப்பட்டு முடிந்து விட்ட விவகாரங்கள். ஒரு கிதாபில் மௌலானா எழுதுறாரு என்னன்னா, மௌலானாட்ட கேட்குறாங்க, இந்த கிதாபை படித்தேன் நோட் பண்ணாம விட்டா அது எங்கே போச்சுன்னே தெரில, மறு புரட்டை எடுக்க முடியல. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து குரானுக்கு வந்து நீங்கள் ஹாக்கிமியத்துன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து கிலாஃபத் டீம் கமிட்டி உட்காந்து தான் சட்டங்களை எழுதுன்னு சொல்கிறீங்க, முரண்பாடாக இருக்கேங்கிறாங்க. அப்போ மௌலானா சொல்கிறார், அப்போ குரானில் சட்டம் எங்கே இருக்குன்னு நீங்கள் காட்டுங்கிற. குரானில் சட்டங்கள் இருந்தால் நாங்கள் அதை எடுத்துக்கிறது தயாராக இருக்கோம், குரானில் சட்டம் இருந்தால் நீங்கள் காட்ட வேண்டியது உங்கள் கடமைங்கிற. குரானில் சட்டம் இல்லைன்னு அவரே சொல்கிறார். குரான்ல சட்டம் இல்ல, விதிமுறைகள் மட்டும்தான் வகுக்கப்பட்டிருக்கு. அந்த விதிகளுக்கு உட்பட்டு சட்டங்கள் மனிதன் இயற்றிக் கொள்ளலாம். அந்த விதியை வயலேட் பண்ணும்போது பிரச்சனை வரும். அந்த விதியில ஒரு விதி என்ன? மன்னராட்சி கூடாது, வாரிசு முறை ஆட்சி கூடாது, மனிதர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், ஓட்டிங் சிஸ்டம்ல மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் ஜனநாயகம் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுது. இந்த கிலாஃபத்துடைய ஒரு சின்ன பிட்டு தான் இவங்க எடுத்து ஃபாலோ பண்றாங்க. அதனாலதான் கொஞ்சமாவது ஒரு நன்மை வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அரசியலை வந்து பலவீனப்படுத்துறதுக்கு கடைசியா என்ன பேசுவாங்கன்னா, அதெல்லாம் எங்கெங்க நடக்க போகுது, ஒரு தராவி விஷயத்துல கூட ஒரு ஒருமித்த கருத்து வரமாட்டேங்குது, நீங்க சட்டம் இத்தனை இயற்றிடுவீங்களா கேட்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒருமித்த கருத்து வருமா? கருத்து வேறுபாடு தானே வருது, எல்லாம் இந்த எல்லாம் அடிச்சுக்கிறீங்களா மத குருமார்கள்லாம், நீ இந்த ஹதீஸ் சரிங்கிற, அவன் அந்த ஹதீஸ் சரி இல்லைம்மா, அதுங்கிறீங்க இதுங்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க ஒரு பார்லிமெண்ட் மாதிரியா இருக்கும், ஒரே மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிரும், அதனால என்னது இஸ்லாமிய அரசியல் வந்து சரி வராது அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப அபத்தமான ஒரு இது. ஏன்னா விதிகள் பொறுத்த வரைக்கும், கட்டளைகள் பொறுத்த வரைக்கும், வரம்புகள், ஹுதூது, தண்டனை சட்டங்கள் இது பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய வேதத்துல யாருக்குமே முஸ்லீம்கள் மத்தியில மாற்று கருத்தே கிடையாது. ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணலான்னு எவனாவது பேசுறானா? எந்த ஃபிர்காவும் பேசுதா? எதுவுமே பேசல. அப்போ அதுல ஒருமித்த கருத்துல தான் இருக்கும். அரசியல் விவகாரங்களில் ஒருமித்த கருத்துல தான் இருக்கும். அதுல வந்து ஒரு பெருசா கருத்து வேறுபாடுகள்லாம் விதிகள்லாம் கிடையாது. கிலாஃபத் வேணுமா மன்னராட்சி வேணுமான்னு இருக்குமே தவிர அந்த உள்ள போயிட்டோம்னா கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் பண்றதுல பிரச்சனையே கிடையாது. பாகிஸ்தான்ல ஒரு உதாரணம் சொல்ல முடியும். என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு ஆட்சியாளர் ஒருத்தர் வேணும்னு ஒரு சேலஞ்ச் ஒரு இது பண்ணி விட்டார். என்னப்பா இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும் கொண்டு வரணுங்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எந்த இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர்றது? ஷியா ஆட்சியா, சுன்னி ஆட்சியா, ஹனஃபி ஆட்சியா, ஷாஃபி ஆட்சியா, எதுன்னு நீங்க சொல்லுங்கன்ட்டாங்க. அப்போ உடனே ஒரு சபை வந்து கூட்டியிருக்காங்க. அந்த காலத்திலேயே ஆலிம்கள்லாம் கூட்டி 26 விஷயங்கள் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. பாவா எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், அது தனியா இருக்கட்டும், ஒரு 26 விஷயம் எங்க எல்லாருக்கும் ஒருமித்த கருத்து இருக்கு, இதை நீ கவர்மெண்டா நிறைவேற்றிரு அது போதும் அப்படின்னாங்க. அதை நிறைவேற்றல அவங்க திருட்டு பையன் அப்படியே நிறுத்தி என்ன பண்ணிட்டாங்க, 26 விஷயம் அவங்களை செய்ய சொல்லும் பாப்போம். வட்டி ஹராம் ஒருமித்த கருத்து இருக்கா இல்லையா? யாராவது இருக்க பேங்கிங் சிஸ்டம்ல யாரும் அப்போ இது பண்ணும் பார்ப்போம், புரியுதா இல்லையா? திருடுறதுக்கு விபச்சாரம் இந்த மாதிரியான சில அடிப்படை விஷயங்கள் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு மாட்டேன்ட்டான். ஆபாசம் இது ஆடல் பாடல் இதெல்லாம் ஹராமுன்னு சொல்றானே, அப்போ பேன் பண்ணு பண்ணானா மது ஹராம் எல்லாம் யாராவது மாற்று கருத்து இருக்கா? யாருமே மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் பண்ணுங்க போதும். குறைஞ்சபட்சம் என்ன ஃபாலோ பண்ண முடியும் அதை பண்ணுங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இது எதுக்குன்னா சும்மா சால்ஜாப்புக்கு பேசுறது. இப்ப அதே திருப்பி கேட்க, ஜனநாயகத்துல எல்லாரும் ஒருமித்த கருத்துல தான் இருக்காங்களா? பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு இருக்கிற 574 பேருக்கு ஒத்த கருத்தா? இப்ப இங்க 234 பேரும் சட்டசபையில் உட்காந்துட்டு ஒத்த கருத்தா? அப்ப 5 வருஷம் கவர்மெண்ட் ரன் பண்றாங்களா இல்லையா? ஒரு விஷயமும் இல்லாம இவர்களால ஒன்றுபட முடியுதுன்னா அதை விட நமக்கு அசிங்கம் வேற எதுவும் இல்லை. அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ்வுடைய தூதர் இருக்காங்க, மறுமைன்னு ஒன்று இருக்கு, சொர்க்கம் இருக்கு. நம்மளால ஒன்றுபடுறதுக்கு நாம தயார் இல்லை. ஆனா இவங்க துனியாவுடைய லாபத்துக்காக ஒன்றுபடுறாங்களா இல்லையா? இவங்ககிட்ட அஜெண்டா இருக்கு, பண்ண முடியுது. நம்மகிட்ட அஜெண்டா இல்லை, பண்ண முடியல. ஸோ இது ஒரு சரியில்லாத ஒரு குற்றச்சாட்டு. இப்போ நீதினா என்ன, இஸ்லாம் சொல்லக்கூடிய உசூல்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இன்ஷால்லா பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, குடும்ப விவகாரம் இருக்குல்ல, குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த குடும்பம் இன்னைக்கு இருந்த குடும்பத்துக்கு மாற்றமே கிடையாது. அப்படியே தானே இருக்கு. குடும்பம்னா என்னங்க? அம்மா, அப்பா, பையன், பொண்டாட்டி, மருமக, மருமகள். இதுல ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா மனித குலம்? வளர்ச்சி அடையாது. ஏன்னா இந்த துறை அப்பவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் எங்க இருக்கும்? குரான்லயே இருக்கும். குடும்ப சட்டங்கள் எங்க இருக்கு?
குரான்லயே ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் இருக்கு. இது புதுசா நீங்க உட்காந்து மூளையை கசக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே கொடுத்துட்டாங்க. அப்ப குரான் சட்டங்கள்ல கை வைக்க வேண்டியதே இல்லை. குடும்ப விவரல அது அப்படியே முடிஞ்சிரும். ஓகேவா? புரியுதா இல்லையா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பேக் ஆயிருச்சு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உசூல் மட்டும்தான் இருக்கு. என்ன அந்த உசூலு? அந்த ஹர்ஷர் சூறால பொருளாதாரம் வந்து ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்க கூடாதுன்ட்டு.